இந்த இரண்டு நாட்கள்ல மீண்டும் ஒரு முறை உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசியிருக்காரு. இது அதிமுகவுக்கு ஒரு ஷாக்கா மாறி இருக்கு. தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக அப்படின்னும் பேசியிருக்காரு பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி. அதே நேரத்தில் கூட்டணியிலிருந்து வரக்கூடிய குடைச்சல்கள், ஆளும் திமுகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆந்திரா மாடல் அரசியலையும் ஆலோசனை செஞ்சிட்டு இருக்காங்க அதிமுகவுடைய லீடர்ஸ். என்னன்னா, சமுதாய ரீதியிலான துணை முதலமைச்சர் பதவிகளை ஒதுக்குவது. முன்னாள் முதலமைச்சர் திரு ஜெகன்மோகன் அப்படிதான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவொடனே ஐந்து துணை முதலமைச்சர்கள் அப்படின்னு நியமிச்சாரு. அதே போல இங்க உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வாக்கு வங்கி, அதிமுகவுடைய வாக்கு வங்கியில முக்கியமானவர்களாக இருக்கின்ற வன்னியர் சமூகத்துக்கான ஒரு துணை முதலமைச்சர் பதவி, இன்னொரு பக்கம் பட்டியல் சமூகத்தினருக்கு ஒரு துணை முதலமைச்சர், முக்குலத்தோர் சமூகத்துக்கு, அப்புறம் சிறுபான்மையினருக்கு, பெண்களுக்கு அப்படின்னு ஒரு ஐந்தாறு துணை முதலமைச்சர்கள் பதவியை வழங்கலாமா, இதை பரப்புரை செய்தால் நிச்சயமாக வாக்குகள் வந்து சேரும் அப்படின்னும் சில ஆலோசனைகள் ஓடி இருக்குங்க அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள்.